அடுப்புலாம் வேறு லெவலில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நாலு எட்நூறு அடுப்பு. ஆக்சுவலாக அஞ்சு எட்நூறு அடுப்பை விட நாலு எட்நூறு அடுப்பு வந்து அதிகமாக கொளுத்தலாம், ரஃப் அடி அடிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல். நிறைய ஒரு பெரிய அளவில் அனல் அதிகமாக வேணுங்கிறவங்க நாலு எட்நூறை கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அது வந்து நார்மலாக ஒரு அரைப்படி, ஒரு படி, முக்கால் படி, ஒரு அதிகபட்சம் ரெண்டு படி வரைக்கும் அதில் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து மூணு படி அரிசி யூஸ் பண்ணலாம். ஆனால் ப்ரைஸு கம்மி தான், நாலு எட்நூறு. அடுப்பு எப்படி எரியுதுன்னு பார்த்துங்கன்னா வேறு லெவலில் சும்மா பிரியாணிலாம் சும்மா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்துடலாம். Hello guys, welcome back my YouTube channel சாளரம் TECH ADVENTURE. Night பன்னெண்டு மணிக்கு அர்த்தராத்திரியில் வீடியோ போடுறேன்னு நினைக்க வேண்டாம். கண்டென்ட்டு கொஞ்சம் பலமாக இருக்குது, அதனால் வீடியோ போடுறேன். அதுவும் அடுப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட்டு. வரைக்கும் ஃபேமிலி ட்ரிப்பு போயிருந்தேன். அங்கே போய் அடுப்பு பற்ற வச்சு பிரியாணிலாம் ஆக்கினேன். அதில் வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து டிசி பன்னெண்டு வோல்ட்டு வண்டியில் சப்ளை கொடுத்துட்டேன். இது இன்னைக்கிட்டே இருக்கிற டிசி பன்னெண்டு வோல்ட் ரெகுலேட்ரு. இது ஸ்பீடு கூட்டணும்னா அடுப்பு வேறு லெவலில் எரியும். இப்போ பாருங்க, சொல்கிறேன் வந்து பாருங்க என்ன போடு போடுது பாருங்க. சும்மா ரெண்டே கட்டை தான், சரியான போடு போடுது. இது ப்ளோயரு. ப்ளோயரை வந்து தனியாக அப்படி கலட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் அங்கே வால்ப்பாறையில் வந்து என்னால் வந்து பிரியாணி ஆக்கும்போது நான் வந்து வீடியோ எடுக்கலை. காரணம் என்னென்னா, நம்ம ஃபேமிலியாக போகிறோம், நம்ம பாட்டுக்கு வீடியோ எடுக்கிறோம், அதெல்லாமா போட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ எடுக்கலை. பட் இருந்தாலும் இப்போ அங்கே சமைச்சோம், சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ பிரியாணியை வந்து சூடு பண்ணுறதுக்காக இப்போ மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சோம். சரி, இப்போ எனக்கு மனசு கேட்கல, சரி இதை ஒரு கண்டென்ட்டாக போட்டுருவோம் அப்படின்ட்டு. ஓகே, இது இந்த அடுப்பு வந்து ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கான அடுப்பு. நாலாயிரத்தி முந்நூறுரூவா fixed price. Blower battery adapter வேணாலும் வாங்கிக்கலாம், கரண்ட்டில் ஓடக்கூடிய அடாப்டர் வேணாலும் வாங்கிக்கலாம். இது இப்போ எதுக்கும் கம்மியாக வச்சிடுறேன், பட்டையை கிளப்புது. ஓகே பாருங்க, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி சும்மா மைல்டாக வச்சுருக்கும் போது செம்மையாக பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இதில் வந்து நான் பிரியாணி சூடு பண்ணுறேன். ஆல்ரெடி நான் சூடு பண்ணிட்டேன். ம் பாருங்க, ஆவி பறக்க பறக்க இருக்கு. சாப்பிட போகிறேன். Okay, bye.